ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் twelfth old book அகநானூறில் இருக்கிற இலக்கண குறிப்பு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, உயர் சினை அப்படிங்கிறது வினைத்தொகை. உயர் சினை அப்படின்னா உயர் சினை, உயர்கின்ற சினை, உயரும் சினை அப்படின்னு மூன்று காலங்களை உணர்த்தி வரும். அதனால இது வினைத்தொகை. அடுத்தது பாருங்க, சிறை பறவை, இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. அதாவது சிறை பறவை அப்படிங்கிறது சிறகுகளை உடைய பறவை அப்படின்னு பொருள்படும். சிறகுகளை ஐ அப்படிங்கிற வேற்றுமை உருபு மறைஞ்சு வந்திருக்கு. அதே மாதிரி உடைய அப்படிங்கிற பயனும் மறைஞ்சு வந்திருக்கு. அதனால இது இரண்டாம் வேற்றுமை உருவும் பயனும் உடன் தொக்க தொகை. உடன் தொக்க தொகை அப்படின்னா மறைஞ்சு வர்றது தான் தொக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால இது இந்த இலக்கண குறிப்புல வரும். அடுத்தது பகலுரை அப்படிங்கிறது ஏழாம் வேற்றுமை தொகை. பகலில் உறைவது அப்படின்னு வரும். அப்போ பகலில் இல் அப்படிங்கிற ஏழாம் வேற்றுமை உறுப்பு வர்றதுனால இது ஏழாம் வேற்றுமை தொகை. அடுத்தது முதுமரம் அப்படிங்கிறது பண்பு தொகை. முதுமரம் அப்படிங்கிறத நம்ம பிரிச்சோம்னா முதுமை கூட்டல் மரம் அப்படின்னு வரும். மைவிகுதி வர்றதுனால பண்பு தொகை. அடுத்தது பாருங்க, கடிமகள் அப்படின்றது உரிசொல் தொடர். கடி அப்படிங்கிறது வந்திருக்கிறதுனால உரிசொல் தொடர். அடுத்தது தன்பதம், நல்லகம், அருந்துயிர், நெடுந்தேர் இதெல்லாம் வந்து பண்பு தொகைகள். அடுத்தது பாருங்க, புல்லார் அப்படிங்கிறது இரண்டாம் வேற்றுமை தொகை. வல்விரைந்து அப்படிங்கிறது ஒரு பொருட்பன்மொழி. வல்விரைந்து அப்படின்னா என்னன்னா, வல் அப்படிங்கிறது விரைந்து இதே பொருளை தான் தரும், வேகமாக அப்படின்னு அர்த்தம், அதாவது பொருள்படும். அதனால வல் விரைந்து அப்படிங்கிறது ஒரு பொருட்பன்மொழி. அடுத்தது ஊர்மதி அப்படிங்கிறது முன்னிலை ஒருமை வினைமுற்று. இதுக்கான பொருள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இந்த இலக்கண குறிப்பை பார்க்கலாம். இங்க பாருங்க, ஊர்மதி அப்படிங்கிறது செலுத்துவாயாக அப்படின்னு பொருள்படும். அப்போ முன்னிலை ஒருமை வினைமுற்றுன்னு கொடுத்துருக்காங்க. செலுத்துவாயாக அப்படின்னா நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்து சொல்றது, அதனால முன்னிலை. அடுத்தது ஒருமை, செலுத்துவாயாக அப்படிங்கிறதுல அந்த ஒருத்தரை சொல்றாங்க, அதனால ஒருமை. அந்த செயல் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆன மாதிரி இருக்கு, செலுத்துவாயாக அப்படின்னு, அதனால வினை முற்றல வரும். முன்னிலை ஒருமை வினை முற்று. ஸோ நெக்ஸ்ட் வீடியோல அடுத்த லெசன்ல இருக்கிற இலக்கண குறிப்பு பார்க்கலாம். Thank you.